தமிழ் அரசியல் பரப்பில் இந்த வாரம் ஆடு வகை குட்டி உறவு என்ற கருத்தியல் நிரூபிப்புகள் உட்பட சில ஆச்சரியங்கள் தொடரும் என்ற ஊகிப்புகள் பலமாக உள்ள நிலையில் அவ்வாறான ஊகிப்புகளை ஆதாரப்படுத்துவது போல உள்ளூராட்சிகளுக்கான நிர்வாகங்களின் உருவாக்கத்தில் தீயாக வேலை செய்யணும் குமாரு என்ற பாணியில் பல புதிய செய்திகள் வந்தன. அந்த வகையில் சி வி கே சிவஞானம் இபிடிபியை நாடி சென்றது போல தமது தரப்பையும் தமிழரசு கட்சி நாடி வந்தால் அனைவரும் சேர்ந்து செயற்படலாமே எனவும், இதனால் டக்ளஸை தேடி சி வி கே ஆர் சென்றது போல தமது தரப்பையும் தமிழரசு நாடி வரலாமே என்ற வளையத்தை எறிந்தார் கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன். வடக்கில் இபிடிபியுடனான சந்திப்பு தமிழரசு கட்சியில் உள்ளக ரீதியில் ஒரு பெரும் குடைச்சலை கொடுத்து வரும் நிலையில் இந்த விடயத்தில் தமிழரசில் உள்ளவர்கள் நீதிமன்றம் ஏறிக்கொண்டாலும் அதனை எதிர்கொண்டு வெற்றி கொள்ளும் வழி தனக்கு தெரியும் எனவும் சி வி கே ஆர் சீறியிருக்கிறார். தமிழரசுக்கும் இபிடிபிக்கும் இடையிலான அரசியல் தேனிலவு சுழியை ஏற்றுக்கொள்ள முடியாதென கிழக்கில் தமிழரசின் முக்கிய முகமான அரிய நேத்திரனும் போர்க்கொடி பிடித்த நிலையில் தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதிலுள்ள பெரும்பாலான உறுப்பினர்களுக்கு டக்ளஸ் உடனான இந்த தேனிலவு சுழியில் வெறுப்பு இருப்பது பகிரங்கமானது. இந்த நிலையில் எங்கே இந்த விடயமும் கட்சியை இன்னொரு சட்ட சிக்கலில் மாட்டி விடுமோ என தமிழரசின் மூத்த முகங்களுக்கு ஒரு கிலேசம் இருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே கட்சியை மையப்படுத்தி போடப்பட்ட வழக்குகளிலிருந்தே அது மீண்டு கொள்ள முடியாத ஒரு நிலைமை நீட்சியடையும் நிலையத்தில் இபிடிபியுடன் தமிழரசு டீல் போடும் விடயத்தில் புதிய வழக்குகள் பாய்ந்து விடுமோ என்ற குறுகுறுப்பு சி வி கே ஆருக்கும் வந்திருப்பது தெரிகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் இந்த வார ஆச்சரியங்களின் புதிய அங்கம் ஒன்று நேற்று தெரிந்தது. இந்த அங்கத்தின் முக்கிய காட்சியாக கஜேந்திரன்களின் மிதிவண்டி மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவையுடன் கொள்கை உடன்பாடு கண்ட சங்கு அணியில் உள்ள முக்கிய தலைகளில் ஒருவரான டெலோ செல்வம் அடைக்கலநாதன் தனது சகபாடியும் கட்சியின் ஊடக பேச்சாளருமான குருசாமி சுரேந்திரன் சகிதம் நேற்று சி வி கே சிவஞானத்தின் வாசல் தேடிச் சென்று பேச்சுக்களை நடத்திய செய்தி இது. வவுனியா மாநகர சபை மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபையில் டெலோவை ஆட்சி கொலுவிருத்து நோக்கத்துடன் சி வி கே சிவஞானம் மற்றும் Sumanthiran உடன் டெலோ அணி பேச்சுக்களை நடத்தியமை பகிரங்கப்பட்டது.
தமிழரசு கட்சி தனியொரு கட்சியாக அதிக ஆசனங்களை பெற்ற சபைகளில் அதனை ஆட்சி அமைக்க விடாமல் சங்கு சைக்கிள் அணி ஓடித்திரியாமல் ஓரமாக நின்று விளையாட வேண்டுமென Sumanthiran சொல்லி வைத்த நிலையிலும் யாழ் மாநகர சபையின் முதல்வர் பொறுப்புக்கு தமது தரப்பிலிருந்து மதிவதனி விவேகானந்த ராஜாவை சுமோ மேற்பார்த்த தமிழரசு கட்சி பரிந்துரைத்த நாளிலும் தமிழரசு கட்சியுடன் டெலோ சந்திப்பையும் பேச்சையும் நடத்தியிருப்பதையும் நன்றாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். டெலோவும் தமிழரசும் நேற்று நடத்திய பேச்சுக்களின் போது விவிலியம் எனப்படும் பைபிளில் வெறும் வாக்கியங்கள் போல நீங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளில் தமிழரசு கட்சிக்கு நிர்வாகத்தை வழங்க எவ்விதமாக அளந்து கொள்கின்றீர்களோ அவ்விதமாகவே உங்களுக்கும் வன்னியில் அளக்கப்படும் என்பது டெலோவுக்கு உறுதியாக சொல்லப்பட்டதாக தெரிகிறது. சங்குக்கும் சைக்கிளுக்கும் இடையிலான கொள்கை உடன்பாட்டை ஏற்று தமிழரசு கட்சியும் தமது அணியில் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற முக்கோண தேனிலவு அழைப்பை Kajendrakumar பொன்னம்பலம் மீண்டும் ஒருமுறை விடுத்த நிலையில் சி வி கே சுமோ சோடி நேற்று டெலோவுக்கு பதினேழுக்கு இரண்டு என்ற ஒரு புதிய செக்மேட்டை வைத்து இன்று போய் நாளை டீலுடன் வா என அனுப்பி வைத்துள்ளது. சி வி கே சுமோ சோடி டெலோவுக்கு எறிந்த வளையத்தின் சூட்சுமம் மிக தெளிவானது. அதாவது யாழ் மாவட்டத்தில் டெலோ மேற்பார்த்த சங்கு அணி எவ்வாறு தமக்கு ஆதரவு ஒலியை எழுப்பிக் கொள்கின்றதோ அதே ஆதரவின் விகிதாசாரத்தில் வன்னியில் தமிழரசு கட்சியும் தனது வீட்டின் ஆதரவு கதவை சங்கு அணிக்காக திறக்கும் என்ற சூட்சும செய்தி இது. வெளிப்படையாக சொல்லிக் கொண்டால் சங்கு சைக்கிள் உடன்பாட்டுக்கு டெலோ சங்கு ஊதி குழப்பங்களை ஏற்படுத்தி யாழ் மாநகர சபை உட்பட்ட உள்ளூராட்சி சபைகளில் கஜேந்திரன்களின் அணிக்கு இருக்கக்கூடிய நோக்கத்தை சிதைக்க வேண்டும். அதன் பின்னர் டக்ளஸின் ஆதரவை பெற தேவையில்லாத வகையில் சங்கு அணி தமிழரசுக்கு ஆதரவை வழங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறாக எல்லாம் இடம்பெற்றால் அதற்கு பதிலாக வவுனியா மற்றும் மன்னார் உள்ளூராட்சி சபைகளில் டெலோவுக்கும் தமிழரசின் ஆதரவு பரிசு கிட்டும் என்ற செய்தி இது. அதாவது டீலா நோ டீலா என்ற பந்து இப்போது சி வி கே சுமோ சோடிகளால் டெலோவுக்கு அடிக்கப்பட்டுள்ளதால் டெலோவின் அடுத்த நகர்வு குறித்த ஒரு படக் படக் நிலை சங்கு சைக்கிள் அணிக்கு ஏற்படக்கூடும். நேற்றைய பதிவில் சங்கு அணியில் உள்ள சில முகங்களை பொறுத்தவரை யாழ்ப்பாணத்துக்குள் கஜேந்திரன்களின் அணியுடன் கூட்டு, யாழ்ப்பாணத்துக்கு வெளியே தமிழரசுடன் கூட்டணி என்ற தோற்றப்பாடு உள்ளதாக குறிப்பிடப்பட்ட நிலையில் அந்த தோற்றப்பாடு சரிதான் என்பதை நேற்று மாலை தமிழரசு கட்சியுடன் சந்திப்பை நடத்திய டெலோவின் நகர்வு உறுதிப்படுத்திவிட்டது. Kajendrakumar அணியை பொறுத்தவரை டெலோவின் இந்த நகர்வு கசப்பான ஒரு நகர்வாகவும் படபடப்புக்குரிய ஒரு நகர்வாகவும் இருக்கக்கூடும் என்றாலும் டக்ளஸின் ஆதரவை பெற தேவையில்லாத வகையில் சி வி கே சுமோ சோடிகளின் புதிய வியூக டீலுக்கு டெலோ ஒருவேளை பணிந்து கொண்டால் அந்த பணிவு ஏற்படுத்தக்கூடிய ரசாயன தாக்கம் தமது கொள்கை கூட்டணியை உரசிக்கொள்ளும் என்பதும் Kajendrakumar அணிக்கு தெரியாத விடயமல்ல.
இதனை விட சங்கு அணியிலுள்ள சித்தார்த்தனும் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்க திட்டமிட்ட வியூகத்தை தனது அழுத்தங்களால் பின்னகர வைத்த Kajendrakumar பொன்னம்பலத்தால் டெலோ செல்வம் அடைக்கலநாதன் தமிழரசு கட்சியை சந்திப்பதை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இந்த விடயத்தில் ஒருவேளை கஜேந்திரன்களின் அணி ஏதாவது விசனமாக வினவ தலைப்பட்டால் சித்தார்த்தன் பாணியில் தமிழரசுடனான டெலோவின் நட்பு ரீதியான சந்திப்பை ஏன் கொள்கை கூட்டணிக்கு அறிவிக்க வேண்டும் என டெலோவிடமிருந்து ஒரு கராரான பதில் வந்தால் அதுவும் புதிய தர்க்கமாக மாறக்கூடும். ஆக மொத்தம் சங்கு சைக்கிள் கொள்கை கூட்டணிக்கு டெலோவை ஒரு டைம் பொம்மாக, அதாவது நேர கணிப்பு வெடிகுண்டாக மாற்ற தலைப்படுகின்றது சூமோ மேற்பார்த்த தமிழரசு அணி. ஆனால் சுமந்திர வியூகம் வைக்கும் இந்த டைம் பொம் வெடிக்குமா அல்லது நமத்து போகுமா என்பது இன்னும் இரண்டு நாட்களில் யாழ் மாநகர சபைக்கான முதல்வர் துணை முதல்வர் தெரிவுகளின் அரங்க காட்சியில் பகிரங்கப்படக்கூடும். வடக்கில் இவ்வாறான புதிய டீல்களின் டைம் பொம் காட்சிகள் வெறும் பின்னணியில் தெற்கில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி முக்கிய நாட்களுக்காக வழங்கிக் கொள்ளும் சிறை கைதிகளுக்கான பொது மன்னிப்பை மையப்படுத்தி புதிதாக துருத்தியுள்ள ஒரு நுனியின் கீழ் பெரிய பனிப்பாறை ஒன்று தெரியும் அபாயம் எழுந்துள்ளது. இதனால் எதிர்வரும் நாட்களில் ஸ்ரீலங்கா சிறைச்சாலை திணைக்களத்தைச் சேர்ந்த சில மூத்த முகங்களும் விசாரணை வளையத்துக்குள் சிக்கப் போவது தெரிகிறது. இலங்கையில் தமது அரை வருடகால ஆட்சி கடந்தும் ஸ்ரீலங்காவின் பழைய சிஸ்டங்கள் மாறாத நிலைமை ஏகேடிஆருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்வதால் நேற்று தனது தலைமையில் கூட்டப்பட்ட அமைச்சரவை கூட்டத்தில் அவர் ஸ்ரீலங்கா சிறைச்சாலை திணைக்களத்தை மையப்படுத்திய விடயத்தில் சாட்டையை சுழற்றி அடித்தார். இந்த சாட்டை சுழற்றலுக்கு பின்னர்தான் நாளைய ஜெர்மனிக்குரிய பயணத்துக்கு அவர் தயாராகிவிட்டார். நிதி மோசடி வழக்கு ஒன்றில் தண்டனை பெற்ற திலக ரட்னா என்ற பணக்கார புள்ளியை ஊழல் முறைகேடுகளை ஒழிக்கும் கொட்டலியுடன் ஆட்சியை பிடித்த அதே ஏகேடிஆர் வழங்கிய பொது மன்னிப்பு சாக்கில் விடுதலை செய்த நகர்வானது கருத்தியல் ரீதியாக ஏகேடிஆரின் பிடரியை பிடித்து உலுக்கும் ஒரு பாரதூர நகர்வாகும். அதாவது இலங்கையிலிருந்து ஊழல் முறைகேடுகளை ஒழிக்கும் சிஸ்டம் சேஞ்ச் சிஸ்டம் சேஞ்ச் என்ற பல்லவியை ஏகேடிஆர் தரப்பு ஒலிக்க விடும் நிலையில் ஏகேடிஆரின் பொது மன்னிப்பையே முறைகேடாக பயன்படுத்தி ஒரு நிதி மோசடியாளர் விடுவிக்கப்படுவது என்பது உண்மையில் ஏகேடிஆர் தரப்புக்கு தார்மீகமாக பெரும் அடியை வழங்கும் நகர்வுதான். இதனால் தான் ஸ்ரீலங்காவின் சிறைச்சாலை திணைக்களத்தை மையப்படுத்தி தனது கிளீன் ஸ்ரீலங்கா மிஷனை ஏகேடிஆர் இப்போது கடுமையாக திருப்ப தலைப்படுகின்றார். இதனால் ஸ்ரீலங்கா சிறைத்துறையின் முக்கிய ஆணையாளரான ஜெனரல் துஷார உப்புல் தெனியா நேற்று தனது பதவியிலிருந்து அதிரடியான இடைநீக்க கடாசலுக்குள்ளாக்கப்பட்டார். ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் மோகன் கருணாரத்னா கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டு நாளை வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட நிலையில் இப்போது ஸ்ரீலங்காவின் சிறைச்சாலை ஆணையாளரும் குற்றப்புலனாய்வு துறையால் வளையம் கட்டப்பட்டுள்ளார். ஏகேடிஆரின் அரச தலைவர் செயலகத்தால் விடுவிக்கப்படக்கூடிய கைதிகளாக பரிந்துரைக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ பட்டியலில் இல்லாத ஒருவரையே விடுதலை செய்து கொள்ளும் அளவுக்கு சிறைச்சாலை துறை பழைய முறைகேட்டு சிஸ்டத்தில் ஆள இருப்பது ஏகேடிஆர் தரப்பின் கிளீன் ஸ்ரீலங்கா தோற்றப்பாட்டை கடுமையாக அடிவாங்க வைத்துள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் செயற்படும் கைதிகளின் உரிமைகள் குறித்த பாதுகாப்பு குழு நேற்று ஸ்ரீலங்காவின் நீதி அமைச்சகத்துக்கு வெளியே நடத்திய போராட்டம் ஸ்ரீலங்கா சிறைத்துறையில் உள்ள பெரும் முறைகேடுகளை அம்பலப்படுத்திவிட்டது. இலங்கை சிறைகளில் தமிழ் அரசியல் கைதிகள் உட்பட்ட கைதிகள் நீதியின் வெளிச்சம் கிட்டப்படாத பாதாளத்தில் இருக்கும் பின்னணியில் பெரும் குற்றங்களை செய்யும் மாபியா முகங்களும் நிதி மோசடிகளுக்காக தண்டிக்கப்பட்ட செல்வந்த புள்ளிகளும் ஊழல் நிறைந்த சிறை அதிகாரிகளின் தில்லாலங்கடித்தனமான தயவுகளால் சிறைகளுக்கு உள்ளேயே குஷியாக வாழும் அவலம் இலங்கை சிறைத்துறையில் நீடிக்கின்றது. இந்த நிலையில் இவ்வாறான அவலம் தமது சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியாலும் துடைக்கப்படவில்லை என்பதை இப்போது ஏகேடிஆரின் அரசாங்கம் பகிரங்கமாக ஒத்துக்கொண்டு சிறைச்சாலை திணைக்களத்தை வளையங்கட்ட தலைப்படுகின்றது. நாட்டின் சிறைச்சாலை திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகமே இப்போது கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டு குற்ற புலனாய்வு துறையால் வளையங்கட்டப்பட்டமை இலங்கை தீவின் பழைய சிஸ்டங்களின் புதிய விடயங்களை தெளிவாகவே பளிச்சிட வைத்துள்ளது.